அனைவருக்கும் ஜெய் பீம் கலந்த பௌத்த வணக்கம். இன்று பண்டிதர் அயோத்திதாசர் அவர்களுடைய
நூற்றி பத்தாவது நினைவு நாள். அபயம் என வழங்கும் பாபா சாஹேப் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறையின் நிறுவனர் தலைவர் ஐயா ஏ என் லெமூரியர் அவர்களின் தலைமையில் தாம்பரம் சித்த மருத்துவர் மனையில் அமைந்துள்ள அயோத்திதாச பண்டிதர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு அபயம் சேவகர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது.
தம்பி வந்துட்டாரா? வீர வணக்கம்
ஜெய் பீம்.
பண்டிதருக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அயோத்திதாச பண்டிதருக்கு வீர வணக்கம், அயோத்திதாச பண்டிதருக்கு வீர வணக்கம்,
அயோத்திதாச பண்டிதருக்கு அயோத்திதாச பண்டிதருக்கு வீர வணக்கம்.
தமிழனுக்கும் முன்னோடி, திராவிடனுக்கும் முன்னோடி,
தமிழனுக்கு முன்னோடி, திராவிடனுக்கு முன்னோடி, தமிழனுக்கு முன்னோடி, திராவிடனுக்கு முன்னோடி
தமிழனுக்கும் முன்னோடி, திராவிடனுக்கும் முன்னோடி, பண்டிதருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
பண்டிதருக்கு வீர வணக்கம்.
ரெடி. அனைவருக்கும் ஜெய்பீம் கலந்த பௌத்த வணக்கம். அபயம் என வழங்கும் பாசறையின் சார்பாக நமது பாட்டனார் பண்டிதர் அயோத்திதாசர் அவர்களுக்கு இன்றைய தினம் நினைவு தினம் அனுஷ்டிக்கிறோம். இந்த நிகழ்விலே இயக்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் அன்புக்குரிய அண்ணன் பி எஸ் அன்புதாசன் அவர்களுடைய தலைமையிலே அன்பு சகோதரர் எத்திராஜன் மாநில இணை பொதுச் செயலாளர், அன்புக்குரிய சகோதரர் இளைஞர் அணி செயலாளர் எழிலரசு, அன்பு தம்பி தலைமை நிலைய செயலாளர் கார்த்திகேயன், ஆட்டோ சங்கத்தினுடைய செயலர் பாபு, அனகை பகுதியினுடைய நகர செயலாளர் அன்பு தம்பி விஸ்வநாதன், அன்புக்குரிய தம்பி நங்கநல்லூர் பகுதியைச் சேர்ந்த குணா ஆகியோர் இங்கே அனைவரையும் அழைத்து வந்து நம்முடைய பாட்டனாருக்கு இன்றைய தினம் அவர்கள் முறையாக தங்களுடைய நினைவேந்தலை பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். இந்த தருணத்திலே பண்டிதர் அவர்களுடைய உழைப்பு, பண்டிதர் அவர்களுடைய எழுத்துக்கள், பண்டிதர் அவர்கள் நமக்காக செய்து வைத்திருந்த சேவைகள், இவைகள் அத்தனையும் நம் மக்கள் முன்னாக நின்று கொண்டிருக்கிறது. அதனை நாம் மென்மேலும் தொடர்ந்து சமுதாயத்திற்கு அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். அதற்கான பணிகளை நாம் செய்கின்ற வகையில் செவ் செவ்வனே மக்கள் மத்தியில் அதை கொண்டு செல்ல வேண்டும். அதற்கான அடிப்படை வேலைகள் நாம் செய்கிறோம். இங்கே வந்திருக்கின்ற நம்முடைய நிர்வாகிகள் அனைவரின் சார்பாகவும் இங்கே திரளாக பல்வேறு இயக்கங்களைச் சேர்ந்தவர்கள், பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் இந்த சமுதாயத்தினுடைய சொந்தங்கள் அனைவரும் சார்பாகவும் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விழா தொடர்ந்து சிறப்படைய வேண்டும், மென்மேலும் வளர வேண்டும். குறிப்பாக தமிழக அரசு இந்த நினைவேந்தல் தினத்தையும் முறையாக அரசு அனுஷ்டிக்க வேண்டும். பிறந்த தினத்தை முக்கியத்துவம் கொடுத்து அதற்கு விழா எடுக்கின்ற அரசு நினைவு தினத்திற்கும் அதற்கு உரிய மரியாதையை கொடுத்து நடத்த வேண்டும் என்ற வேண்டுகோளை அபயம் என வழங்கும் பாபா சாஹேப் அம்பேத்கர் இளைஞரை பாசறையின் சார்பாக முன்வைக்கிறோம். இங்கே வந்திருக்கின்ற அனைத்து சகோதரர்களுக்கும் இயக்கத்தின் சார்பாக நன்றி.